இந்த வீடியோவில் நான் ரெசிபி எதுவும் சொல்ல போகிறது இல்லை. எனக்கு செகண்ட் டைமாக அட்டர் ஃப்ளாப்பான mutta mittai ஸ்டோரி தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். mutta mittai செய்கிறதுக்காக பால் பவுடர், பால் ஊற்றி கோவா தான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இந்த டைம் நான் வீட்டிலையே கோவாவும் ரெடி பண்ணி தான் mutta mittai செஞ்சுருந்தேன். பட் இந்த டைமுமே எனக்கு சரியாக வரலை. இந்த ரெசிபி ஆக்சுவலாக ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் நான் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் பண்ணதை விட இந்த டைம் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த கரெக்டான டெக்ஸ்சர் மட்டும் கிடைக்கல. சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் நிறைய ரெசிபிஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதில் ஒரு சில ரெசிபிஸ் எனக்கு ரொம்ப கேவலமாக ஃப்ளாப் ஆகிருக்கு. இந்த மாதிரி சொதப்பல் குக்கிங் வீடியோஸும் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் எனக்கு சொதப்புற எல்லா ரெசிபீஸையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க தான் போகிறேன். கோவா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பாதாம் முந்திரியை நல்லா ஊற வச்சுட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் முட்டை பீட் பண்ணுறது தான். முட்டையோடவே சர்க்கரையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த முட்டையை பீட் பண்ணுறதுக்கு எனக்கும் பிரணிக்கும் சண்டை வேறு. இதில் அப்படியெல்லாம் சண்டை போட்டு உருண்டு பிறண்டு கடைசியில் mutta mittai சொதப்பும் போது தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு இதோடவே ரெடி பண்ணி வச்சுருக்க கோவா, முந்திரி பேஸ்ட்டு, குங்குமப்பூ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளோ தான். முட்டை நிறைய சேர்க்குறதுனால முட்டை வாசனை வருமானு யோசிக்க தேவையில்லை. இதில் குங்குமப்பூ இல்லாட்டி ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது அந்த ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போயிடும். அதே மாதிரி முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அது மாதிரி செய்யும் போதும் முட்டையோட ஸ்மெல் அவ்வளோவா வராது. முட்டை யூஸ் பண்ணி எந்த ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான முட்டையை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து உடனேவும் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா செஞ்சோம்னா கண்டிப்பாக முட்டை ஸ்மெல் நிறையவே அவாய்ட் பண்ணலாம். ரெடி பண்ண மிக்சரை பேனில் சேர்த்துட்டு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் குக் பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா கூட அடியில் இருக்க முட்டை லேயர் அப்படியே வேக ஆரம்பிச்சிடும். அதனால் கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். ரெடி பண்ண mutta mittai பேஸை ஒரு நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அண்ட் முக்கியமான இன்னொரு விஷயம், கண்டிப்பாக பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணணும். இல்லாட்டி அடியில் லேயர் அப்படியே தனியாக கழண்டு வந்துடும். இந்த டைம் நான் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் போன டைம் நான் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணலை. ஒரு லேயர் அப்படியே அடியில் பிடிச்சிக்கிச்சு, வரவே இல்லை. கேக் பேக் பண்ணுற மாதிரி தான் பேக் பண்ணி எடுத்தேன். பார்க்கும்போது நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்துருந்துச்சு. ஆனால் சூடு ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லும் உள்ளே போயிடுச்சு. நல்லா ஓரெல்லாமும் கருகி போயிருந்துச்சு. உங்கள் யாருக்காவது நான் ஆக்சுவலாக என்ன தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓரத்தெல்லாம் லைட்டாக ட்ரிம் பண்ணிவிட்டு சென்டர் போர்ஷன் மட்டும் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு. இதுதாங்க என்னோடய mutta mittai ஸ்டோரி. என்னோட சொதப்பல் mutta mittai ஸ்டோரியை இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு சொதப்பல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.